அதில் இருக்கக்கூடிய சில சில பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்கி மனம் ஏதாவது ஒன்றை வாங்கி இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் தமிழ் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது அதிர்ஷ்டங்கள் என்னென்ன இருக்கு அப்படி நமது ராசிக்கு அப்படின்ற விஷயத்தையும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் நமது வீடியோவில் நம்ம இப்போ அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அதன் மூலமா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும். உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். உடனடியாக நமது புதிய வீடியோ அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களும் வாழ்வில் மே மேன்மேலும் செல்வங்களை பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டேன். இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் ஆடி அமாவாசை தினங்க. இன்றைய தினம் தந்தை இல்லாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் உங்களது முன்னோர்களுக்கு கண்டிப்பாக உங்களது தந்தைக்கு நீங்க வந்து படைக்கணும். கண்டிப்பாக அதை நீங்க செய்யலாம். அப்படி எல்லா அமாவாசைக்கும் பண்ண முடியும்னா கூட இந்த ஆடி அமாவாசை போன்ற விசேஷமான தின அமாவாசைகளை நீங்க கண்டிப்பாக அதை செய்யலாங்க. இன்றைய தினம் தான தர்மங்கள் நீங்கள் செய்வதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. எனவே முடிந்தவரை உணவளிப்பது அல்லது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பண உதவி என எதுவாக இருந்தாலும் சரி தான தர்மங்கள் செய்யுங்கள். அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் புனிதமான சில ஸ்தலங்களுக்கு சென்று நீராடுவதும் உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. எனவே அதையும் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை இன்னைக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சந்திரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நல்ல நன்மைகளை தருங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக கண்டிப்பாக உங்களுக்கு உங்களது இல்லத்தில் திருமண முயற்சிகள் கண்டிப்பாக சிறப்பாக உங்களுக்கு கைகூடக்கூடிய வகையில் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே திருமண முயற்சிகளை இன்றைய தினம் முடுக்கிவிடுங்கள். அனைத்து விதமான திருமண முயற்சிகளும் நீங்கள் முடுக்கிவிடலாம். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. விரைவிலேயே உங்களது வீட்டில் வந்து கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
குரு பார்வை இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல கண்டிப்பாக இருக்கிறதுனால, ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பதனால கண்டிப்பாக அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு பொதுநல ஈடுபாடுகள் அதிகமாக இன்னைக்கு இருக்கும். மற்றவங்க நலனுக்காக இன்றைய தினம் நீங்கள் அதிகமான ஈடுபாடு காட்டுவீங்க. இன்றைய தினம் அசைய சொத்துக்களை வாங்குவதற்கு உங்களுக்கு வலுவான அமைப்புகள் காணப்படுறதுனால கண்டிப்பாக அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் அசைய சொத்துக்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வீடோ அல்லது மனையோ அல்லது இடமோ நிலமோ விவசாய தோட்டமோ ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நம்ம அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் இன்னைக்கு வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தொழில மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்கள்ட்ட உங்களுடைய மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்தர்ப்பங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதன் மூலமாக உங்களுடைய மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உங்க ஹாப்பினஸை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை அமையுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் பெற முடியும். எதிர்பாராத சில நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது இன்றைய தினம் உங்களது மனதை மிக மிக உற்சாகமாக வைத்திருக்க அது கண்டிப்பாக அமையும். நல்ல ஊக்கமாக உங்களுக்கு அது அமையுங்க. எனவே எதிர்பாராத நல்ல செய்தி மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் இன்னைக்கு காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தினரிடம் நல்ல செய்திகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வது அவர்களுக்கும் புத்துணர்வை தரக்கூடியதாக அமையுங்க. ரொமான்டிக்கான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது இன்னைக்கு உங்களை மனம் கவர்ந்த காதலுடன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பிகு பண்ணிக்கோங்க. ரொமான்டிக் உணர்வை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்தாதீங்க. புதிதாக காதலை வெளிப்படுத்தவர்களும் இன்றைய தினம் அதை செய்ய வேணாங்க. இன்றைய தினம் உங்களது வேலையை நீங்கள் அணுகும் முறையில நீங்களுடைய அப்ரோச் முறையில வந்து கொஞ்சம் மாறுதல் இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு வேலையுடைய தரத்தையும் நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியும். எனவே டிஃப்ரெண்ட் அப்ரோச்சில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் அணுகுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புகழ்மிக்கவர்களுடைய சந்திப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில விஐபிகளை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து மகிழ்வீங்க. புதிய ஒப்பந்தங்களை வியாபாரிகள் கையெழுத்திட்டு மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. சொத்து பிரச்சனைகள் ஏதாவது பாக பிரிவினைகள் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான சுமூகமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு பாக பிரிவினைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஏதாவது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு தீர்றதுனால அனைத்து வயதினருக்கும் அனைத்து துறையில இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு கண்டிப்பா வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுங்க. மகிழ்ச்சிகளான ஒரு நாளாக கண்டிப்பா அமையும். அதிகமான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில அறிவை வளர்க்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்குவீங்க. சில செமினார்களை நீங்க கலந்துக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சில தவறான புரிதல் எல்லாம் தீர்ந்து இனிமையான நல்ல மாலை பொழுது உங்களது வாழ்க்கை துணையுடன் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் தினசரி நம்ம வீடியோ வந்து அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் மீனம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்கி நம்பர் இன்னைக்கு நம்பர் த்ரீ வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ளூ கலர், நீல நிறத்தை நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. இன்றைய தினத்துக்கான நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுடைய பேச்சு திறமைகள் அதிகரிக்குங்க. உங்களுடைய சிறப்பான பேச்சு திறமை காரணமாக நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியும். கண்டிப்பாக உங்களது பேச்சு திறமை மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகளை நீங்களே உருவாக்கி கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் சவாலான விஷயங்களை கூட நீங்கள் மிகச் சுலபமாக செய்து முடித்து மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சில விலையுயர்ந்த பொருட்கள் மீது அதிகமான ஆசைகள் ஏற்படுங்க. சில பொருட்களை இன்றைய தினம் நீங்கள் வாங்கியே ஆகணும் அப்படின்ட்டு மனசுல வந்து வைராக்கியத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் இன்னைக்கு அமையலாங்க. விலை உயர்ந்த பொருட்கள் எதை பத்தியுமே நீங்க கவலைப்பட மாட்டீங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக அதற்கான நல்ல பிளான்களை நீங்கள் தீட்டுவதற்கான ஒரு வாய்ப்பும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக பயணங்களை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு பயணங்கள் மூலமாக அதிகமான நல்ல நன்மைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால கிடைக்கும் பயண வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்ல ஒரு பலன்களை, நல்ல ஒரு அனுபவத்தை நீங்கள் பெற முடியுங்க. எனவே அதை இன்றைய தினம் மிஸ் செய்திட மிஸ் செய்துவிட வேண்டாம். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல ஒரு உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் இருக்குங்க. உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸை நீங்க நல்லா புரிஞ்சிக்கக்கூடிய நல்ல சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு அமையும். ஸோ நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு இணக்கமான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படுங்க. அன்பு பாசம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் நல்ல அனுகூலமான வாய்ப்புகள் தென்படும். அதை பயன்படுத்திக்கிறது நல்லதுங்க. நீங்கள் மிக மிக பெருமைப்படத்தக்க வகையில் நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு மற்றவங்க உங்களை பாராட்டுவாங்க அல்லது உங்களது காரியங்களுக்காக நீங்கள் கண்டிப்பாக பாராட்டப்படுவீர்கள். அதன் மூலமாக உங்களது பெருமை இன்று மீண்டும் மேலும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாளாக அமையுங்க. மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நாளாக அமையும். நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம தினசரி சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனால் லைக் பட்டனை யாருமே தட்டுறதே இல்லை. மேலும் கமெண்ட் செக்ஷன்லையும் யாருமே கமெண்ட்டே போடுறதில்ல. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். இன்றைய தினம் கண்டிப்பாக அதை செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்கள் யாரெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்களோ இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது நல்ல என்று என்கரேஜ் எங்களுக்கு தரும். மேலும் உங்களுக்கும் அதில் லாபம் இருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்ட உடனே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுற உடனே இப்போ இருந்தே வந்து புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் நமது அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது வீடியோவை நீங்கள் உடனடியாக பார்க்க முடியும். எந்த வீடியோ மிஸ் செய்யாமல் தினசரி நீங்கள் பார்க்க முடியுங்க. எனவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.